காலத்துக்கு பிறகு எங்களுடைய ஆசை விஞ்ஞான பிரிவு கணித பிரிவு உண்டாக்குனது. அந்த ஆசைக்கு மற்றும் ஒரு அழகிய பரிசு இன்று கிடைத்திருக்கிறது. எங்கே சார் வந்திருக்கிறீங்க?
நாங்கள் பேராதன யூனிவர்சிட்டியில் இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டியில் எக்ஸிபிஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆஹா
இப்போ உண்மையாக சொன்னோம்னா ஒரு மிச்ச நாளைக்கு பிறகு வைக்கிற எக்ஸிபிஷன் இது. இதில் பிள்ளைங்களுக்கு அனுபவ ரீதியாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கூட வேண்டியதாக இருந்து எங்களுக்கும் கூட புதிய விஷயங்கள் நிறைய ஏஐ சம்மந்தமான விஷயங்கள், நிறையா டெக்னாலஜி சம்மந்தமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்தில் கலந்து கொண்டு நினச்சி சந்தோஷப்படுறோம்.
நிச்சயமாக தமிழ் மகா வித்யாலயத்தில் ரத்தினபுரி தமிழ் மகா வித்யாலயத்திலே கணித விஞ்ஞான பிரிவு தொடங்கியதனுடைய முதல் பரிசு கிடைச்சிருக்குன்னு நான் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க பதில் அதுக்கு?
உண்மைன்னு தான் நானும் சொல்வேன். ஏன்னு சொன்னால் சந்தோஷமான விஷயம். அப்படி துவங்கினால தான் நம்ம இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்தோமோன்றது ஒரு இது இருக்குது. இல்லாட்டி இந்த பார்க்கக்கூடிய சான்ஸ் எனக்கு கூட மிஸ் ஆகியிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான்.
உண்மையை நான் உட்பட இதுவரைக்கும் இந்த பேராதனை பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தில் நுழைந்ததே கிடையாது.
கட்டாயம்
அந்த பொறியியல் பீடத்துக்குள்ளே கால் வைத்து அந்த விஷயங்களை கண்டு கழிக்க எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஏனைய மாணவர்களுக்கு, இந்த துறையை தெரிவு செய்கின்ற மாணவர்களுக்கு சார் செய்தி என்னவா இருக்கும்?
என்னன்னு சொன்னால் கட்டாயம் பிள்ளைங்க இதை வந்து பார்க்கணும்.
ம்
பார்த்தா தான் அவங்க மனசில் ஒரு ஆர்வம் தோணும், நம்ம எதிர்காலத்தில் என்ன படிக்க போகிறோம், என்ன ஆக போகிறோம்னு சொல்லி.
ம்ஹும்.
அதை சுற்றி மிஸ் பண்ணாமல் இதை பார்க்காம இருந்தால் கூட இன்னும் எதிர்வரும் நாளைக்கு நாளாண்டைக்கெல்லாம் இருக்குது போல்.
ம்ஹும்.
கட்டாயம் எக்ஸ் சம்மந்தமான பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து காட்டணும், பிள்ளைங்க பார்க்கணும், அவங்களுக்கு ஆசை தூண்டும். அப்போ எதிர்காலத்தில் நமது சமுதாயத்தில் இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டி சம்மந்தமான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தலாம், இன்ஜினியர்ஸை கூட்டலான்றது என்னோட நம்பிக்கை.
நிச்சயமாக. இந்த அதிபர் வரவில்லையே, அதிபரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதிபர் கட்டாயம் அவருக்கு வந்திருக்கணும்.
ம்ஹும்.
அவருக்கு வர முடியாத சூழ்நிலைன்னு சொன்னால் கால் வருத்தம் சொன்னோம்னா வரல.
ம்ஹும்.
இல்லாட்டி அவர் நிச்சயமாக எங்களோட வந்து எங்களோட பங்கு கொண்டிருப்பார். அவருக்கு வர முடியாத சூழ்நிலைனால தான் சொன்னார் கட்டாயமாக.
விஞ்ஞான கணித பிரிவை தொடங்குவதில் எங்களுடைய அதிபருக்கு அந்த பாடசாலை நிர்வாகத்துக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அவர் எல்லோருக்கும் நல்ல ஒரு வாழ்த்து சொல்லுவோம்.
அதனால அந்த அதிபருக்கு முக்கியமாக அதிபருக்கு சொல்லணும் நாங்கள். ஏன்னு சொன்னால் அதிபர்னால தான் அங்கே தொடங்கப்பட்டதே சயின்ஸ் மேக்ஸ். அவர் தொடங்கப்பட்டதுனால தான் இப்படி ஒரு தருணத்தில் கூட எங்களுக்கு கலந்து கொண்டக்கூடியது. எனவே அதிபர் உட்பட அதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்த அதிபர் நீங்களும் சார், வின்சன் சார் நீங்களும் தான் ஒரு காரணம். உங்களுக்கு மற்றும் அதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சுதேஷ் சார், நீங்களும் ஒரு காரணம்.
நன்றி.
உங்களுடைய வளமையான பாடசாலை விட்டு நீண்ட தூரம் இந்த ஆரம்ப காலத்தில் நம்ம எல்லோரும் பெரிய சுமையை எடுத்திருக்கிறோம். அந்த சுமைக்கு ஒரு நல்லது ஒரு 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 சன்மானம் கிடைத்தது என்று சொல்லலாம். எதிர்காலங்கள் இது போன்ற நல்ல விஷயங்களில் மீண்டும் சந்திப்போம். நன்றி sir.
Okay, thank you.